ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Rifaya honey Kitchen என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ஒரு கிலோ கிட்ட விரா மீன் வாங்கியிருந்தோம். அதுவும் உயிரோடு உள்ள மீன் வாங்கியிருந்தோம். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறலான்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு முதல்ல சாம்பல் நம்மளுக்கு தேவை. அந்த சாம்பலை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இல்லைன்னா அந்த மீனோட தோல் வந்து வழுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், அந்த சாம்பலில் வந்து அந்த ஒரு மாதிரி நொர நொறையாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இது உயிரோட உள்ள மீனில், அதனால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா இன்னும் பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், நம்ம தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம வந்து கழுவுனாலும் அந்த நுரை போகவே போகாது. ஆனால் அதோட தோல் நிறம் மட்டும் மாறிடும், அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சாம்பலை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி ஒரு பானையில் போட்டு வச்சுருவோம். அந்த பானையில் இருக்கிற மீன் ரெண்டும் உயிரோட தான் இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், பாருங்கள் துள்ளுது. இப்போ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை க்ளீன் பண்ணுறது வந்து எங்கள் அத்தம்மா தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக க்ளீன் பண்ணுவாங்க அவங்க. முதல்ல வந்து நம்ம அதோட தலையை எடுத்துடலாம். அதில் உள்ள செதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அதையும் எடுத்துட்டு இந்த மாதிரி நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். இந்த வேலையை வந்து மூணு பேர் செய்கிறாங்க. எங்கள் அத்தா, அத்தம்மா, அம்மா மூணு பேரும் செய்கிறாங்க. இப்போ எங்கள் அத்தா வந்து மீனை வந்து பீஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பீஸ் போடுற பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நீட்டாக பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நாங்கள் இப்போ தான் குளத்துலேருந்து பிடிச்சிட்டு வந்தோம். அதை அப்படியே பிடிச்சிட்டு வந்து க்ளீன் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.